நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு தூதுவிட்டுள்ளார் ஓ பன்னீர்செல்வம். அதிமுகவினர் ஒன்றிணைய ஓ பன்னீர்செல்வம் அழைப்பு விடுத்துள்ளார். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக பல அரசியல் மாற்றங்களை சந்தித்து வந்தாலும் பாஜகவுடனான கூட்டணியை முறித்தது மிகப்பெரிய திருப்பு முனையாக பார்க்கப்பட்டது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டனர். தேமுதிக, புதிய தமிழகம் மற்றும் எஸ்டிபிஐ உடன் கூட்டணி அமைத்து மக்களவைத் தேர்தலை சந்தித்தது அதிமுக. அதிமுக நேரடியாக முப்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் புதிய தமிழகம், எஸ்டிபிஐ ஆகிய இரண்டு கட்சிகளும் இரட்டை இலை சின்னத்திலேயே களம் கண்டன. தேமுதிக ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டது. மொத்தம் இருபது தொகுதிகளில் திமுகவுடன் அதிமுக நேரடியாக மோதியது. ஆறு இடங்களில் காங்கிரஸையும் விசிக, சிபிஐ, சிபிஎம்ஐ தலா இரண்டு இடங்களிலும் மதிமுக, ஐயுஎம்எல்ஐ தலா ஒரு இடங்களிலும் எதிர்கொண்டது. ஆனால் அனைத்து இடங்களிலும் அதிமுக தோல்வியை சந்தித்துள்ளது. தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவை மதுரை, தென்சென்னை, வேலூர், நெல்லை, நீலகிரி, கோவை ஆகிய ஆறு தொகுதிகளில் பாஜக மூன்றாம் இடத்துக்கு தள்ளியது. அதேபோல் தருமபுரியில் பாமக இரண்டாம் இடத்தை பிடித்ததால் அதிமுக மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. இதேபோல ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வமும் தேனியில் போட்டியிட்ட டிடிவி தினகரனும் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடம் பிடித்தனர். அதிமுகவை கன்னியாகுமரி, புதுச்சேரியில் நான்காம் இடத்திற்கு தள்ளியது நாம் தமிழர் கட்சி. மேலும் தென்சென்னை, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தேனி, வேலூர், ராமநாதபுரம் ஆகிய ஏழு மக்களவைத் தொகுதிகளில் ஆறில் ஒரு பங்கு வாக்குகளை கூட பெறாததால் அதிமுக வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் தேர்தலில் ஒரு தொகுதியில் அதிமுக வென்ற நிலையில் தற்போது ஒரு தொகுதியை கூட வெல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதே சமயம் ராமநாதபுரம் தொகுதியில் பாஜக கூட்டணியில் சுயேட்சையாக போட்டியிட்டு தோல்வியடைந்தார் ஓ பன்னீர்செல்வம். அங்கு அதிமுக மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. தேனியில் போட்டியிட்ட அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இரண்டாவது இடம் பிடித்தார். அங்கும் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. தொடர்ச்சியாக ஒன்பது தேர்தல்களில் அதிமுக தோல்வியை சந்தித்துள்ள நிலையில் அதிமுக ஒன்றிணைவை வலியுறுத்தி குரல்கள் வலுவடைந்துள்ளன. அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்ட சசிகலா, கே சி பழனிசாமி, புகழேந்தி ஆகியோர் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என குரல் கொடுத்தனர். இந்நிலையில் முன்னாள் தமிழக முதலமைச்சரும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் ஒருங்கிணைப்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், கட்சியை மீட்டெடுக்க எத்தகைய தியாகத்திற்கும் தயாராகுவோம் என அழைப்பு விடுத்துள்ளார். ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எம்ஜிஆர் அவர்களால் துவக்கப்பட்டு ஜெயலலிதா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒற்றுமையால் மீட்டெடுக்க அறைகூவல். ஒற்றை குச்சியை ஒடிப்பது சுலபம், கத்தை குச்சியை முடிப்பது கடினம். இனியும் சமாதானம் சொல்லி தோல்விக்கு தொண்டர்களை பழக்குவது பாவகாரியம். தாய் வழி வந்த தங்கள் எல்லாம் ஒரு வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே என்னும் எம்ஜிஆர் மொழியை மருந்தாக கொள்வோம். நமது வெற்றியை நாளை சரித்திரமாக்கிட மனமாட்சியம் மறந்து ஒன்றரை கோடி தொண்டர்களும் ஒன்றாகுதல் காண்போம். ஜெயலலிதா உச்சத்தில் அமர்ந்துவிட்டு போன கட்சியையும் அவர் ஒப்படைத்து போன ஆட்சியையும் ஒற்றுமையால் மீட்டெடுக்க எத்தகைய தியாகத்திற்கும் ஆயத்தமாகுவோம் என கூறியுள்ளார் ஓ பன்னீர்செல்வம். ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற கதையாக எங்கள் இயக்கத்தில் ஏற்பட்டுள்ள பிளவுகளை பயன்படுத்திக் கொண்டு திமுக அதில் குளிர் காய்ந்து பெற்ற வெற்றியாகத்தான் இதை பார்க்க முடிகிறது. இந்த இயக்கம் என்னாலும் தோல்வியடைந்துவிடக் கூடாது என்ற ஒரே எண்ணத்தில்தான் நான் இத்தனை காலம் பொறுமையாக இருந்தேன். அதிமுகவை ஒருங்கிணைக்க பெரும் முயற்சிகள் மேற்கொண்டேன். ஒரு சிலரின் தனிப்பட்ட சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக இயக்கம் அழிவதை இனியும் என்னால் வேடிக்கை பார்க்க முடியாது. இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சி என்ற அங்கீகாரத்தை இழந்து இன்றைக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சில இடங்களில் நான்காவது இடத்திற்கும் மூன்றாவது இடத்திற்கும் தள்ளப்பட்டிருப்பது மிகவும் வேதனை அளிக்கிறது. இதுபோன்ற தொடர் தோல்விகளை இயக்கம் எந்த நேரத்திலும் கண்டதில்லை. தனி ஆவர்த்தனம் செய்து கொண்டிருந்தால் யாருக்கும் எந்த பலனும் இல்லை. கட்சியை ஒருங்கிணைக்க அனைவரும் வர வேண்டும். நாம் ஒற்றுமையுடன் இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்துவிட முடியாது என நேற்று அறைகூவல் விடுத்திருந்தார் சசிகலா. அதிமுக படுதோல்வியை தொடர்ந்து அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற குரல்கள் மீண்டும் வலுவடைந்துள்ளன. கட்சியை ஒற்றுமையாக மீட்டெடுக்க எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என கூறியுள்ளார் ஓபிஎஸ். ஓபிஎஸ் சசிகலாவின் அழைப்பை எடப்பாடி பழனிசாமி ஏற்பாரா? அதிமுக தலைவர்கள் என்ன முடிவெடுப்பார்கள் என்பது போக போக தெரியும்.